டென்னிஸ் கோயில்பிள்ளை, இந்திய ஒற்றுமை இயக்கத்தினுடைய கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் சிறுபான்மையர் மீதான தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் உச்சகட்டமாக வடமாநிலம் நடக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் அவர்கள் அதை எதிரொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். வன்மத்தை அவர்கள் உமிழ்ந்திருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு அவர்கள் வேலையை பார்த்துட்டு அவங்க இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு பிரதமர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்து மக்களுடைய பணத்தை எல்லாம் பிடுங்கி, அது மட்டுமல்ல இந்து பெண்களுடைய தாலியை அறுத்து காங்கிரஸ் கட்சியானது சிறுபான்மை மக்கள், அதாவது இஸ்லாமிய மக்களுக்கு அவர்களெல்லாம் கொடுக்க போகிறார்கள் என்று சொல்லி விஷம பிரச்சாரத்தை செய்திருக்கிறார்கள். காங்கிரஸ் அப்படி எதுவுமே சொல்லலை. ஆனால் இவர் திரித்து பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. அது ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இதை ஒரு மௌன பார்வையாளராக பார்த்து கொண்டிருக்கிறது. இதுவும் கண்டிக்கத்தக்க, மிகப்பெரிய கண்டித்தக்க விஷயமாக இருக்கிறது. ஆக தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு இந்த பிரச்சாரமானது, பிரதமர் செய்திருக்கிற இந்த பிரச்சாரம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அவர் தொடர்ச்சி இந்த இந்திய மக்களுக்கு பிரதமராக இருக்கிறார். எல்லா மக்களுக்கான பிரதமர் இவர். இதை அந்த பதவியை தொடர்வதற்கு அவருக்கு எந்த விதமான ஒரு அடிப்படை தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நாங்கள் இங்கே வலியுறுத்த விரும்புகிறோம். தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு அவருடைய தேர்தலுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த பதவியை அவர் பறிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர் தேர்தலிலே அவர் பங்கெடுக்காத வகையில், தேர்தலில் அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்காத வகையில் தேர்தல் ஆணையம் செயல்பட வேண்டும். அந்த நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வலியுறுத்துகிறோம்.